பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா பெற்றோர்களை கேட்டா பிள்ளைகளால பிரச்சனை, டென்ஷன் சொல்றாங்க. பிள்ளைகளை கேட்டா பெற்றோர்களால எனக்கு வந்து டென்ஷன் ஆகுது அப்படின்றாங்க. இதுல எது உண்மை? இதை எப்படி சரி செய்யறது?
ரெண்டுமே உண்மை. நான் அதான் சொன்னேன், மெடிடேஷன்ல கிடைக்கிற எனக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ நான் ஒரு பிரச்சனையை பார்க்குறேன்னா, இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு புத்தகத்தை எடுத்து அதனோட ஃப்ரண்ட் கவரை உங்ககிட்ட காமிக்கிறேன்னா, அதுல ஒரு ப்ளூ கலர்ல ஏதோ படம் போட்டிருக்குன்னா, இது புத்தகம் என்ன கலர்னு கேட்டா நீங்க ப்ளூன்னு சொல்லுவீங்க. நான் பார்த்துட்டு இல்ல இது கிரீன்னு சொல்றேன். இதுல யார் கரெக்டுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கரெக்டு. நீங்க உங்களுக்கு புத்தகத்துடைய முன் கவர் தெரிகிறது, எனக்கு புத்தகத்துடைய பின் கவர் தெரிகிறது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கிரீன்னு அடிச்சு சொல்றேன், நீங்களும் ப்ளூன்னு சொல்றீங்க. ஸோ உண்மை என்னன்னா ரெண்டு பேருமே கரெக்டு தான். எப்படி அந்த சின்ன வயசுல சொல்லுவாங்க, ஒரு குருடனை பல ஒரு யானையை பல குருடர்கள் பார்த்துட்டு சொன்னாங்க. சொன்னது எல்லாமே கரெக்டு தான், ஆனா it is not complete. So அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையை என்ன பண்றோம், என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல எது சரியோ அதுதான் சரின்னு நினைச்சுக்கிட்டு ஆர்கியூ பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒரே பிரச்சனை தான், அந்த பிரச்சனையை பெற்றோர்கள் பெற்றோர்கள்ன்ற ஆங்கிள் இருந்து பார்த்துட்டு இதுதான் சரின்னு சொல்றாங்க, குழந்தைகள் அவங்களுடைய ஆங்கிள் இருந்து பார்த்துட்டு சொல்றாங்க. ஸோ இதுல எல்லாமே வந்து இவங்க தான் கரெக்ட் அவங்க தான் தப்புலாம் கிடையாது. ஒரு சில பிரச்சனைகள் அவங்களும் சரியா இருக்கலாம், சில பிரச்சனைகள் இவங்களும் சரியா இருக்கலாம். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, என்னோட பிரச்சனையை நான் என்னோட ஆங்கிள் இருந்து பார்க்காமல் அடுத்தவருடைய ஆங்கிள் இருந்து பார்க்கணும். இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், ஒரு புரிதலுக்காக சொல்றேன். என்னோட பையனுக்கு நான் காலேஜில் சேர்க்கிறேன், நான் ஒரு லாயரா இருக்கிறேன்னு வச்சுங்க. ஒருத்தர் அப்பா சொல்றாரு, நான் லாயரா இருக்கேன், நீ லாயருக்கு படி, ஸ்கூல் முடிச்சுட்டு காலேஜுக்கு போ, லாயருக்கு படி, நான் உனக்கு நல்ல சீட்டு வாங்கி கொடுக்குறேன், நீ முடிச்ச உடனே எங்கேயும் வேலைக்கு கஷ்டப்பட வேண்டாம், என்னோட ஆஃபீஸ்ல வந்து நீ நல்ல போஸ்ட்ல உட்காந்து கஷ்டம். இது அந்த அப்பாவுடைய நோக்கம் ரொம்ப நல்ல நோக்கம். பையன் என்ன போல கஷ்டப்பட வேண்டாம், சஃபர் ஆக வேண்டாம், நான் ஆல்ரெடி அந்த ஃபீல்ட்ல இருக்கிறேன், இவர் ஒன்று சொன்ன சொல்றாரு. ஸோ அந்த நோக்கத்துல அவர் சொல்லுகிறார். ஆனா பையன் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல நான் லா படிக்க மாட்டேன். உடனே அப்பா கோவம் வருது, ஏன் நான் வாழ்க்கையில இவ்வளவு அனுபவப்பட்டிருக்கிறேன், நான் சொல்றது அனுபவத்தை கேட்காம இவன் குழந்தைத்தனமா இவன் மாட்டேன்னு சொல்றாரு அப்படின்றாரு. உடனே நம்ம என்ன பண்றோம், சொன்னாங்க ஃபோர்ஸ் பண்றோம், நம்முடைய முடிவுகளை திணிக்க பாக்குறோம். இதெல்லாம் நடக்குது. இதுக்கு பதிலா ஆஸ் ஏ ஃபாதர் என்னோட ஆங்கிள் நான் நல்லதை சொல்லிட்டேன், ஆஸ் ஏ சன் அவரோட ஆங்கிளையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அவருடைய சீட்ல இருந்துட்டு, ஏன்பா பணம் நான் கட்டுறேன், இப்போ காலேஜுக்கு சீட் நான் வாங்கி கொடுக்குறேன், மற்ற செலவுகள்லாம் நான் பாத்துக்கிறேன், ஆனா படிப்பது நீ படிக்க வேண்டும், அதனால உனக்கு எது பிடிக்குது, என்ன படிக்க விரும்புற அதை சொல்லு அப்படின்னு கேட்டுனா அவர் சொல்லுவாரு, நீங்க சொல்ற மாதிரி லா காலேஜில் கேட்கறது படிக்கிறது நல்லதுதான், ஆனால் லா படிச்சேன்னா நான் நிறைய கிரிமினல்ஸ் கூட மூவ் பண்ண வேண்டியிருக்கும், சில நேரங்களில் பல பொய்களை சொல்ல வேண்டியிருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்காதான்னு தோணுது. நான் மெடிக்கல் படிச்சுட்டு டாக்டர் படிச்சுட்டு கொஞ்சம் நல்ல பேருக்கு சேவை செய்யலாம்னு நினைக்கிறேன், கொஞ்சம் புவர் பீப்புளுக்கெல்லாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவனுடைய கருத்தை நாம இன்னும் கொஞ்சம் ஒரு படி அதிகமா பார்க்கணும். எனக்கு அந்த காலத்துல வருமானம் தேவையா இருந்தது, அந்த சூழ்நிலை தான் இருந்தது, நான் லா காலேஜ் படிச்சேன் படிச்சேன். ஆனா என்னுடைய பையனுக்கு இன்னொரு நல்ல லெவல்ல கொடுக்குற அளவுக்கு எனக்குள்ள ஒரு சக்தி இருக்கும் பொழுது அவர் சமுதாயத்துக்கு சேவை செய்யணும், ஒரு நல்ல நோக்கத்தோட இருக்கணும், இன்னும் கொஞ்சம் அடுத்த படியில போகும் பொழுது ஏன் அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்னு தோண ஆரம்பிக்கும். ஸோ பிரச்சனைகளை அடுத்தவர் ஆங்கிள் இருந்து பார்க்க கற்றுக்கொள்ளக்கூடியதுதான் இந்த மெடிடேஷன் பிராக்டிஸ். இது அவர் சொல்லி செய்யணும்னு இல்லை, நானா அவருக்கு புரிஞ்சுக்கிட்டேன்னா கரெக்டா இருக்கும். சரி, படிப்புலையாவது கூட இப்படி போயிடலாம். இதே குழந்தை பையனோட கணக்குல ஒரு பெண்ணை ம திருமணம் பண்ணுன்றாரு, நான் ஒரு ஆங்கிள் இருந்து அது தவறு கூடாது, எனக்கு வாழ்க்கையில அனுபவம் அதிகம், இதெல்லாம் சரி அப்படிலாம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனா அவர் திருமணமாகி வாழ்க்கை நடத்த போறவர் அவரு, அவருடைய ஆங்கிள் சரின்னும் பொழுது இதை நாம யார் சொல்ல முடியும், இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில அவருடைய நட்புகள் நல்லாவும் இருக்கலாம், இல்ல மோசமாகவும் போகலாம். நான் சொல்ற பெண்ணை கல்யாணம் பண்ணாலும் மோசமா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஐ மீன் குடும்பம் நல்லா மாற, இல்ல அவர் பண்ணது பண்ணா நல்லா இருக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாம ரெண்டு ஆங்கிள்லையும் பார்க்கணும். அந்த ரெண்டு ஆங்கிள்லையும் பார்க்கறதுக்கு தான் நாம இந்த மெடிடேஷன் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. என்னுடைய ரோல்ல அடுத்த ரோல்ல இருந்து பார்க்கறதுக்கு இந்த மெடிடேஷன் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன், பிரச்சனைகளை அந்தந்த சூழ்நிலையில நாம முடிவு எடுக்கணுமே தவிர எப்பவுமே பெற்றோர்கள் சரி எப்பவுமே குழந்தைகள் சரி தப்புன்னு சொல்ல முடியாது. இவர்கள்லாம் சரி அவர்கள் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா பெற்றோருடைய நோக்கம் நல்ல நோக்கம், ஆனா சொல்லுகிற விதத்துல கொஞ்சம் மாற்றுதல் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா, கண்டிப்பா. பிரதர், இப்ப பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பிள்ளைகளை வளர்க்கறது வந்து ரொம்ப ஒரு சாதாரணமா ஒரு ஈஸியா கொண்டு போனாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த மெடிக்கல் இன்ஜினியரிங் அது ஓகே, அது அவங்க லைஃப் சம்பந்தப்பட்டது. ஒரு சின்ன இது கூட பிள்ளைங்க வந்து பேச்ச கேட்க மாட்றாங்க, ஆர்கியூ பண்றாங்க. அதனால பேரண்ட்ஸ் வந்து இன்னும் டென்ஷன் ஆகி அந்த ப்ராப்ளம் வந்து பெருசாகுது. இது ஏன்னு நினைக்கிறீங்க? இப்ப அந்த காலத்துல இந்த மெடிடேஷன் அதெல்லாம் இல்லவே இல்லையே, இப்ப இந்த காலத்துல தானே இதெல்லாம் வந்திருக்கு.
கரெக்ட்.